Hello my dear students, welcome back to our channel Black Board Toppers YouTube channel. So இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரேக்கிங் நியூஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம பிளாக் போர்ட் டாப்பர்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ், தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையினுடைய ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் இது. ஆக்சுவலாக உங்களுக்கு ஜூன் சிக்ஸ்த்து வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா அஹ், புதுச்சேரியில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அஹ், கோடை விடுமுறையை. ஸோ அதே மாதிரி தமிழகத்திலும் உங்களுக்கு வந்து பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து பள்ளிக்கல்வித்துறை மாற்றியிருக்காங்க. ஸோ அதை அஹ், என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா because of due to temperature. So ரொம்ப அதிகமாக டெம்பரேச்சர் இருக்கிறதுனால ஸோ மாணவர்களினுடைய நலன் கருதி பள்ளி கல்வித்துறை, தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மாணவர்கள் இந்த நேரத்தில் வெளியில் எங்கேயும் சுற்றாமல் இருந்தால் அவங்களுக்கு அந்த வியர்வைனால் வரக்கூடிய அந்த ஒரு இன்ஃபெக்ஷன் எல்லாம் ஆகாமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாட்டர் வந்து ட்ரிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஏன்னா தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம், பிளட் ஃப்ளோவும் நல்லா அழகாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். It's my opinion. So students இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து நீங்கள் அந்த ஹீட் டியூ டு டெம்பரேச்சர்லேருந்து உங்களை சேவ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். பட் இருந்தாலும் மாணவர்கள் படிப்புலேயும் அதே ட- சமயம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே உங்களுக்கு லீவ் போயிடுச்சு. ஸோ எவ்வளோ பேர் படிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இந்த லீவ் டேஸை வெளியில் சுற்றாமல், ஹீட்டில் இருக்காமல், வீட்டில் உக்கார்ந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணலாம். Thank you, thanks for வாட்சிங்.